அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவே இல்லை, வண்டியை விடவே இல்லை. எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை இந்த வண்டியை விடவே இல்லை. எடுத்த நாள், ஆஹா, வண்டிய தந்தவன் இருக்கானே, வாடகை காசு கேட்பானோ? கேட்டா நாம கொடுத்துறியா போப்புறோம். பாப்போம், ரெண்டுல ஒரு முடிவு. வண்டிக்கு இன்னும் ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு. சீட்டு மட்டும்தான் உடைஞ்சிருக்கு, பரவாயில்ல. வண்டிக்காரன் நிக்கானே.
வண்டி வருது, வண்டி வருது, வண்டியை விடுறதுக்கு வாரான் நம்மட. இவ்வளவு கொண்டு போனா கொண்டு வாரான் இல்லையே நம்ம வண்டியில. வாடகைக்கு விட்டா.
வண்டிக்காரனே தெரியாம கண்ணை மூடிட்டு போமா.
வந்துட்டான், வந்து வாரான் வாரான். டேய் தம்பி தம்பி நில்லு நில்லு. எங்க கொண்டாந்து விட வாரா இதுக்குள்ளே? வண்டியை கடைக்குள்ள விடு.
என்ற பங்கு வந்தானா?
அங்க
ஓ, இன்னொரு வண்டி எடுக்கணும்னு சொல்லி வந்தானா?
டேய், நீ வண்டி தந்த நான், நீ இந்த வண்டியை கொண்டு தந்தியடா திருப்பி?
விளங்கல.
வாடகையும் தாரா இல்ல, வண்டியே கொண்டு விடுறா இல்ல.
ஓ, நீ என்ன அடிக்கடி வாக்கு மாறிட்டு இருக்காய்?
நான் என்னடா காய்ச்ச?
அண்டைக்கு வண்டி தரும்போது நீ என்ன சொன்னாய்? வண்டியை விடும்போது வாடகை தந்தா சரின்னு சொன்னாய் வா.
ஓ அப்படி சொன்ன.
எனக்கு இன்னும் வேலை முடியல வண்டிக்கு. நான் வண்டி தரும்போது காசு தருவேன். நான் என்ன கொண்டுட்டு ஓடையா போறேன்? இந்த ஊர்ல நான் இருக்கேன், இந்த புறந்த மண்ணுல நான் இருக்கேன்.
இப்ப நீ எப்ப விடுவா வண்டிய?
எனக்கு வேலை முடிய நான் விடுவேன். எப்பா சுடல, நான் சொல்லிட்டேன், எந்த பங்குக்கு ஒரு வண்டி ஒன்று தேவை சொல்லியிருக்கேன். அவன் வாரான், வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு கொடு வண்டியை, சரியா? உண்ட கடையில அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். வாக்கு மாறி மாறி காய்க்க போப்படா, என்ன கோவக்காரன் ஆக்க போப்படா சொல்லிட்டேன். வண்டி தரும்போது காசு தருவேன் நான்.
எப்படிலாம் எடுத்துட்டு போறான்னு நம்மளோட வண்டிய. இன்னும் ஒருத்தனா இவனே பைத்தியமா இருக்கான், இன்னும் அடுத்தவனையும் சொல்லி அனுப்பிக்கான் அவன். வரட்டும், அவர் வரட்டும். என்ன
இருந்து வண்டி நமக்கு தான்.
எப்படி எல்லாம் சைக்கிள் எடுக்கானு நம்மோட. நாம இந்த சைக்கிளை வச்சுதான் நம்மளோட புலப்பு நடந்துட்டு இருக்கு. இவனை விடுவானு, நாம இப்ப இந்த காசை வாங்குற?
புலம்புற?
அது ஒண்ணுமில்லடா. இவன் வாடகைக்கு சைக்கிளை கொண்டு போனா கொண்டாந்து விடுறான் இல்லடா.
யாரு?
அவன் தான் கருப்பையா.
ஓ, அவன்கிட்ட கொடுத்தா லேசில வாங்கிடலாம், அவன் ஊரையே விரட்டி போட்டுருவானே, ஊரையே விரட்டி போட்டுருவானே.
எப்படிடா வாங்குற? அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
சரி, உன்ட சைக்கிளை உனக்கு வாங்கி தந்தா நீ எனக்கு என்ன தருவாய்?
உனக்கு என்ன வேணும்?
ஆ, எனக்கு ஒரு 1000 ரூபா தரியா?
உனக்கு என்ன வேணும்? சைக்கிள் 12,000. நான் தாரேன்.
1000 ரூபாய் தரியா?
நான் தாரேன் 1000 ரூபா.
சைக்கிள் உனக்கு வாங்கி தரேனா?
சைக்கிள் வாங்கிட்டா.
சரியா?
அவன் என்னம்மா சொல்றான்?
சரிதான். ஆ
வாடகை நீ எப்படி வாங்கின, விடும்போதுதான் தருவேன்.
ஆ ஆ எத்தனை மாசம்?
அவன் எனக்கு அடிக்க வாரான்டா. அது 8 மாசம்டா இப்ப.
சரி, நான் வாங்கி தரேன் உனக்கு சைக்கிள். உனக்கு ஓ, வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
வாங்கி தருவியா? வாடகை சொல்லி வாங்கி தருவியா? ரைட். நான் 1000 ரூபா உனக்கு தாரேன்.
சரி சரி சரி, சைக்கிள் உனக்கு கிடைக்குமா?
ம் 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 ம்.
இல்லையா? முத்திரம் இல்லையா? முத்திரம் முடுக்குதே, முத்திரம் முடுக்குதே.
என்ன சுகமா இருக்கு. ஓ my God. ஓ ஓ, இவ்வளவு நம்மட வகுத்துக்கான இருந்திருக்கு, இவ்வளவு நம்மட வகுத்துக்கான இருந்திருக்கு. அப்பாடா, என்ன ஒரு சுகம். அப்பாடா, ஒத்தரும் இல்ல, நல்ல வெட்ட வழி, காத்து ஓட்டத்துல, கரசங்காட்டு மேட்டத்துல. என்ன காத்து இல்லையோ? நல்லா தானே ஓடி வந்தேன், அதுக்கிடையில என்ன நடந்த? ஐயோ, காத்து பெய்த்துடா, காத்து பெய்த்தே.
லா, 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 லா. என்ன கருப்பையா?
காத்து பெய்த்தே சைக்கிளுக்கு.
ஆ, அப்படியா?
ஓ.
இந்த பம்பு இருக்கே.
காத்து கொஞ்சம் அடிச்சு விட்றா.
ஆ, அடி, அடி.
நல்ல வேண்டாம், நல்ல டைமுக்குடா வந்திருக்கா.
நான் நல்லவன் தான், அடி, அடி. நீ நல்லவன் தானே?
ஓ, ஓ.
அடி, அடி, இன்னும் எவ்வளவு இருக்கு விஷயம்?
என்ன சத்தம் கேக்குது?
அடி, அடி, சத்தம் கேட்கத்தான் செய்யும். இன்னும் கேட்கும் சத்தம். அடி. அடித்து விட்டீர்களா?
இல்லைங்களே, ஏறிட்டு இருக்கேன்.
ஆ.
ஆ, ஆ, ஆ.
அஜும். அஜும்.
ஆ, ஜும்கா, ஆ, ஜும்கா, ஏ, ஜமுக்கா. ஆ.
ஆ. விசிலை கழட்டுங்கள்.
யார் யார் காத்து சுறப்பட்டிருக்கு. போட்டா.
ஆ?
வாரேன், சந்திப்போம். என்ன?
எங்க போறீங்க?
நான் வேலை வேண்டாம் போறேன்.
காத்தடிச்சீங்க வா.
ஓ.
காத்தடிச்சது காசை தாங்க.
காசு, காசு கேட்கானே, இவன்ட்ட இருந்து எப்படி தப்புற? ஓ, சொல்லுங்க.
5000 ரூபா.
5000 ரூபாயா?
ஓ.
5000 ரூபாய்க்கு என்கிட்ட காசு இல்லையே.
விளங்கல.
காசு இல்லையே.
இங்க வாங்க.
ஆ.
காத்து இல்லாமலுக்கு வண்டி ஓடுமா?
ஓடாது.
ஓடாது. ஓ. அப்ப வண்டி ஓடுறதுக்கு என்ன முக்கியம்?
காத்து முக்கியம்.
காத்து தானே முக்கியம்.
முக்கியம்.
அப்ப இந்த காத்து தானே உள்ளுக்கு இருக்கு.
ஓ, ஓ.
அப்ப இந்த காத்து இல்லாம நீங்க வண்டி ஓட இயலாது தானே?
இந்தாங்க உங்களோட இல்ல, இல்ல, உங்களோட காத்து எடுத்து குடிங்க.
அப்ப 5000 ரூபாய் தாங்க.
எனக்கு வேணாம் காத்து. ரைட், காத்து இல்ல, நான் போறேன். என்ன?
காத்தங்க?
காத்து இப்ப தந்தேனே.
எங்க தந்த?
இப்ப தந்தேனே காத்து.
டேய், அடிப்பா உனக்கு பம்மல. வா இப்படி. இப்படி வா.
என்ன சைக்கிள் கை மாறுது?
அந்த விசிலத்தா.
காத்து இல்லாம வண்டி ஓடையில அல்வா?
ஓடையில.
எந்த காத்தை தந்துட்டு, சரியா? எந்த துறந்துட்ட காத்து இருக்கல்வா, அதை கொண்டு தந்துட்டு வண்டி எடுத்துட்டு போங்க. இண்டையில இருந்து இந்த வண்டி எனக்கு சொந்தம்.
டேய், இந்த வண்டியை தாடா, காத்த எப்புட்றா தார? அறிவில்லாம கைக்கிறியடா, காத்த எப்புட்றா தார இந்த வண்டி வைத்து? ஐயோ, ஐயோ. சும்மா ஊராண்ட வண்டிடா, வாடகைக்கு எடுத்த வண்டிடா, அவன் வருவான்டா எனக்கிட்ட கேட்டு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.